சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து 75வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். போகம் புவனம் பொருந்தும் இடம் எங்கெங்கும் தேகம் கரணம் திரியுமே யாகிலது தன்னை நீ என்று தவியாதே நெஞ்சமே நின்னையே கண்டு அருளில் நில். இன்றைய பாடல் இந்த உயிர்கள் எப்படி மயங்கி நிற்கின்றது, ஒரு தெளிவில்லாத ஒரு நிலையாக நாம் இருக்கின்ற அந்த சூழலை நமக்கு எடுத்துச் சொல்லும் அற்புதமான ஒரு பாடலாக அமைத்து கொடுத்திருக்கின்றார் நமக்கு குரு முதல்வர். இந்த பாடலை படிக்கும்போது நமக்கு நம்பி ஆரூரருடைய திருவாரூர் திருப்பதிகம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. அதாவது மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே என்ற ஒரு பதிகம். அந்த பதிகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உருக்கமா இருக்கும். அதாவது கண் போன பிறகு ஒரு கண் கிடைத்து விடுகின்றது, மீண்டும் ஒரு கண் வேண்டும் என்று பெருமானிடம் முறையிடுகின்ற ஒரு பாடல். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வரும். அதுல என்ன சொல்வாருன்னா, ரொம்ப உரிமையோட, ஏன்னா தோழமை இல்லையா, தோழமைங்கும் போது ஒரு தனி உரிமை வந்துடும் பாருங்க. அதுல வந்து ஏ எம்பெருமான் அப்படின்னு அவர் கூப்பிடும் போதே ஏ டேய் மச்சான் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டை கூப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஏ எம்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு, இதுவே ஆமாறு உமக்காட்பட்டோர்க்கு நீ செய்யறது உனக்கு நியாயமா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பெருமான நேரடியாக கேள்வி கேட்கிறாரு பாருங்க. மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி, நீதானே இதெல்லாம் பண்ண, காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. எப்படி சொல்றாரு பாருங்க. நான் பாட்டுக்கு சிவனேன்னு அங்க மேல வந்து வேலையை செய்துட்டு இருந்தேன், நான் பாட்டுக்கு பூவை பறிச்சுட்டு வர்றது, உனக்கு பூசை பண்றது, திருநீர் பழைய தாங்கி நிக்கிறது, சிவனேன்னு நான் அங்க இருந்தனா, நீ என்ன பண்ண எனக்கு அங்க மாயத்தை காமிச்ச, நீ தானே காமிச்ச. அங்க இரண்டு பெண்கள் வந்து அங்க பூ பறிக்க வர்றது அதே நேரம். அதை யோசிச்சு பாருங்க, கைலாயத்துல வந்து எத்தனையோ நாட்கள் இவங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் கூட அந்த பெண்களை இவரும் பார்க்கல, அந்த பெண்களும் இவரை பார்க்கல, யாருமே ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்காமலே இருந்தாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் அங்க இங்க இருக்கிறதே தெரியாது. ஏன் அப்படின்னா காம தகனம் செய்த இடம் கைலாயம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அங்கே வைத்து பெருமான் விளையாடத்தான் நம்பி ஆரூரருடைய கண்கள் அந்த பக்கம் போச்சுது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதான் சொல்றாரு, மாயம் காட்டி. யார் காமிச்சா? நீ தானே காமிச்ச. மாயம் காட்டி, அதனால என்ன பண்ண, நீ பிறவிய காமிச்சிட்ட.
சரி, பிறவிய காமிச்சியா, என்ன பூமிக்கு போ, நீ அனுபவிச்சுட்டு வான்னு சொல்லி அனுப்பிட்டியா? அதுக்கப்புறம் என்ன பண்ண? மறவா மனம் காட்டின, என்னை தடுத்தாட்கொண்டு மனத்து உன்னை வைத்தாய் என்ற முதல் பதிகத்திலே சொல்லுவார் பாருங்க. அந்த மாதிரி மறக்காத ஒரு மனத்தை எனக்கு கொடுத்த. அப்ப இது எல்லாமே உன் அருள் தானே. அப்புறம் நீ என்ன பண்ண? காயம் காட்டினாய். காயம் என்பது இந்த உடல். இந்த உடலை காட்டி நீயே இந்த உடலை கொடுத்து நீயே கண்ணை புடுங்கிட்டீனா என்ன அர்த்தம்? இதுல ஏதாவது ஏன் வேலைன்னு இருக்கா? நீ தானே எல்லாத்தையும் செய்த அப்படின்னு பெருமானிடம் சென்று நேரடியாக கேள்வி கேட்கின்றார். நமக்கு இந்த தெளிவு இருக்கா அப்படிங்கிறது தான் நாம இன்னைக்கு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது எல்லாம் பெருமான் செய்தது, அங்கே பெண்கள் மேல் மனம் போக்க வைத்ததும் பெருமானுடைய செயல் என்று நம்பி ஆரூரர் எத்தனை தெளிவாக அடிக்கிறார் பாருங்க. மாயம் காட்டி, பிறவி காட்டி, மறவா மனம் காட்டி, காயம் காட்டி, கண் நீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. நல்லா இருப்பா போ, நல்லா இருப்போ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இது எதுவும் நான் செய்யல, நீ என்னை இழுத்து விட்ட ஒரு விஷயம் அப்படின்னு ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும். முதல் திருப்பதிகத்திலேயே நம்பி ஆரூரர் சொல்லுவாரு, என்னுடைய மனத்துல ஒன்ன வச்ச அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி கைலாயத்துல பாத்தீங்கன்னா மனம் போக்கினார் என்று சேக்கிழார் பெருமான் சொல்லுவாரு. இந்த மனம் என்று சொல்லப்படுவது யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னா நேரடியான கட்டுப்பாடு என்று சொல்லப்படுவது ஓம்காரம். நாத தத்துவமாக இருக்கின்ற நம் சிவபெருமானின் கட்டுப்பாட்டில் இருப்பது என்பது சிவஞான போதம் படித்தவர்களுக்கு நன்றாக தெரியும். இந்த மனம் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னா நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை. நாதம் விந்து என்று சொல்லப்படுகின்ற அந்த தத்துவங்கள்ல நமக்கு பெருமானுடைய கீழே நேரடியாக இருப்பதுதான் மனம். அப்ப கைலாயத்துல வச்சு காமனை தகனம் செய்த இடத்துல வச்சு பெண்கள் மேல் மனம் போக்க வைத்தார் அப்படின்னா அது நம்பி ஆரூரருடைய வேலை இல்லை, அது சிவபெருமானுடைய வேலை என்பது சிவபெருமானுக்கும் தெரியும், நம்பி ஆரூரருக்கும் தெள்ள தெளிவாக தெரியும். அதனாலதான் இங்க நேரடியா கேட்கிறாரு, நியாயமா நீ செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இப்படி பண்றியே நீ நியாயமா இது அப்படின்னு சொல்லிட்டு தனது தோழரிடம் சென்று தோழமை நெறியோடு தோழமை உறவோடு அந்த ஒரு ஆணித்தரமான ஒரு கேள்வி, நான் எதுவும் செய்யல, இது எல்லாம் நீ கொடுத்தது, எப்போது நீ இந்த மாதிரி செய்ய ஆரம்பிக்கிற, நான் நியாயமா இந்த மாதிரி என் கண்ணை பறிச்சது, நான் செய்யாத குற்றத்திற்கு எனக்கு நீ தண்டனை கொடுக்கின்றாயே என்று நம்பி ஆரூரர் கேட்கின்றார். அந்த பாடலை அப்படியே நாம இந்த 75வது பாடலுக்கு பொருத்தி பார்ப்போமே. இங்க பாருங்க, போகம் புவனம் பொருந்துமிடம் எங்கெங்கும் தேகம் கரணம் திரியுமே. இந்த தேகம் கரணம் என்று சொல்லப்படுவது, அதாவது இந்த உடல்ன்றது நமக்கு தெரியும். இந்த கருவி கரணங்களால் ஆன, அதாவது பஞ்சபூதங்களால் ஆன இந்த தேகம், அதோடு கருவிகள், கருவிகள் கரணங்கள். கருவிகள் என்று சொன்னால் அது புறமாக இருப்பது, கரணம் என்று சொல்லப்படுவது அந்த கரணம் என்று சொல்லப்படுகின்ற மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். ஆக புறக்கருவிகள் அகக்கருவிகள் இது எல்லாமே யாரு கொடுத்திருக்கிறா நமக்கு அப்படின்னா பெருமான் கொடுத்திருக்கிறான். ஏன் கொடுத்திருக்கிறான் அப்படின்னா நம்மளுடைய பாச வினை என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்டுக்களில் இருந்து நம்மை வெளியில் கொண்டு வருவதற்காக புறக்கருவி அகக்கருவி என்று இரண்டையும் நமக்கு கொடுத்து அருள் செய்திருக்கிறார் பெருமான். நினைவில் வச்சுக்கணும், இதுவும் அருள், இதுவும் அருள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக இந்த போகத்தையும் புவனத்தையும் நாம் சுகிப்பதற்காக நமக்கு தேகத்தையும் கரணத்தையும் கொடுத்து அருள் செய்திருக்கிறார். இதுல பாருங்க, தேகம் என்று சொல்லப்படுவது புறக்கருவி, கரணம் என்று சொல்லப்படுவது உள்கருவி. இந்த இரண்டினாலேயும் நாம் புவனத்தை நுகரும் போது அங்கே போகம் விளைகின்றது. சரியா? அப்ப அதனாலதான் தனு கரண புவன போகம் என்று நமக்கு சொல்ற காரணம். இந்த தனு என்றால் தேகம், தனு கரண புவன போகம், இந்த நான்கையும் நமக்கு கொடுத்து அருள் செய்தது யார் என்றால் சிவபெருமான். ஏன் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய வினைக்கட்டில் இருந்து நம்மை அறுத்து வெளியில் கொண்டு வருவதற்காக. அதாவது இந்த உயிருக்கு எதுவுமே தெரியாமல் முற்றிலுமாக இருள் நிலையில் இருக்கும்போது, அதாவது நம்ம ஆணவத்துக்கு இரண்டு செயல், அது முக்கியமா செய்யறது இரண்டு செயல். ஒண்ணு அதுக்கு ஆவாகரம், அதோநியமிகா என்று இரண்டு சொல்லுவாங்க. ஒண்ணு முற்றிலுமாக மறைத்து நிற்கும். முற்றிலுமாக மறைத்து நிற்கும்னா என்ன பொருள்? நம்மளை நாம ஒருத்தவங்க இருக்கிறோம் அப்படிங்கிறதே காமிக்காத அளவுக்கு மறைத்து இருக்கும். அதுதான் கேவல நிலை என்று சொல்லப்படுவது. அந்த கேவல நிலையில தான் நாம எதுவுமே தெரியாத நிலையில இன்பமே வடிவமான இந்த உயிர்கள் தான் என்ற ஒன்று இருப்பதையே உணராமல் இருக்கின்றதை பார்த்துதான் பெருமான் நம்ம மேல கருணை கொண்டு நம்ம மேல லேசா கருணை நோக்கம் செலுத்துகின்றார். செலுத்தும் போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, நாம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்குவ நிலை வந்த உடனே சரி இது விளைகின்ற ஒரு விதையாக இருக்கு அப்படின்றதுனால பெருமான் என்ன பண்றாரு, அதற்கு பாதுகாப்பாக 8 சட்டை கூட்டுகின்றார். அந்த சட்டையின் காரணமாக இறுதியில் வருகின்ற மனம் என்ற சட்டையின் காரணமாக எப்படிப்பட்ட மனத்தை வைத்து நாம் என்ன நினைக்கின்றோமோ அதற்கு ஏற்ப தனு கரண புவன போகத்தை பெருமான் கூட்டி வைக்கின்றார். கூட்டி வைக்கின்றாரா? யோசிச்சு பாருங்களேன், பெருமான் எத்தனை வேலை செய்யறாரு. அது நமக்கு மட்டும் இல்லை பாருங்களேன், நம்மளை சுத்தி எத்தனை உயிர்கள் இருக்கு. நம்ம சொல்றது மனிதர்களை மட்டும் கிடையாது, ஆடு மாடு கோழி மரங்கள் வண்டுகள் பூச்சி பொட்டு எது எடுத்தாலுமே எல்லாமே ஒரு உயிர் தானே. அத்தனை உயிருக்கும் பெருமான் பார்த்து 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 இதை செய்யறான் அப்படின்னா அவனுக்கு எப்படிப்பட்ட ஓவர் டைம் இருக்கும், எப்படிப்பட்ட அதாவது ஒரு ஒரு செய்துக்கிட்டே இருக்கிறானே, அலுப்பே இல்லாம அப்படிங்கிற ஒரு பிரமிப்பு வரும். திடீர்னு ஒரு நாள் யோசனை வந்துச்சு, நம்ம எல்லாருக்கும் ரிசெஷன் ரிசெஷன்னு சொல்றோமே, சிவபெருமானுக்கும் அந்த மாதிரி ரிசெஷன் மாதிரி வருமா, அவனும் வேலை இல்லாம இருக்கிற ஒரு சூழல் வருமா அப்படின்ற ஒரு எண்ணம் சாமி கொடுத்தாரு. வித்தியாசமான ஒரு எண்ணமா இருந்தாலும் மனசுக்குள்ளால சிரிச்சுக்கிட்டே தான் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஆச்சுது. அப்பந்தான் தோணுச்சுது, இந்த உலகத்துல இருக்கிற அனைத்து உயிர்களும், அதாவது இனிமேல் எந்த உயிருமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லா உயிர்களும் முக்தி பெற்றால் அப்புறம் பெருமான் ஜாப்லெஸ் தான். யோசிச்சு பாருங்களேன், சாமிக்கு அதுக்கப்புறம் வேலையே இல்லை. சாமியோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னா இந்த உயிர்களை உய்விக்க வேண்டி வருவதுதான் அவனுடைய வேலையே, முக்கியமான வேலை. கேவல நிலையில இருக்கிறாங்களா அருள் நோக்கம் செலுத்துங்க, சகல நிலைக்கு வந்துட்டாங்களா அதுக்கேற்ற ஒரு குரு அனுப்புங்க, விஞ்ஞானகலரா இருக்கிறாங்களா பிரளயாகலரா இருக்கிறாங்களா அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அருள் செய்யுங்க. அதே மாதிரி சத்தி நிபாதம் மன்னிக்கணும், சத்தி நிபாதம் அடைந்தவர்களுக்கு அதற்கு ஏற்ற ஒரு நிலைப்பாடை கொடுப்பது. இப்படி பெருமான் பார்த்து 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 ஒரு வேலையை செய்துட்டே இருக்கிறானே, அப்ப அவனுக்கு ஓய்வு வேண்டாமா என்பதனால தான் முற்றொழிப்பு என்று சொல்லப்படுகின்ற பேரூழி காலம் வருகின்றது. அவனுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் வேணும்ல. ஆனா அப்பவும் பாருங்க, அவன் சும்மா இல்லாம ஆடிட்டு தான் இருக்கிறானா. சும்மா ஒரு இடத்துல நிக்க மாட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, நம்ம குழந்தைங்களை சொல்லுவோம் சிலப்ப, தலையில 2 சுழி இருக்குப்பா பாத்து அப்படின்னுவோம். ஏன்னா நிக்காத அந்த மாதிரி ரெட்டை சுழி இருக்கிற பிள்ளைங்க வந்து அடங்கி உட்காரவே உட்காராது, போட்டு வாலா இருக்கும், பாடா படுத்தும் வீட்டுல உள்ளவங்களெல்லாம். பெருமானுக்கு அந்த மாதிரி நிறைய சுழி இருக்கு போல இருக்குது, போட்டு ஆடிக்கிட்டே இருக்கிறான். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி கொஞ்சம் ஓய்வேட அப்படின்னா கூட அந்த நேரத்துல எல்லாத்தையும் ஒடுக்கிக்கிட்டு அங்க நின்று டான்ஸ் தான் ஆடிக்கிட்டு இருக்கிறான் பெருமான். அப்ப அவனுக்கு ஜாப்லெஸ் அப்படின்னு சொல்ற வேலையே இல்லாத ஒரு சூழல் வரணும் அப்படின்னா அனைத்து உயிர்களும் முக்தி அடைந்தால் அது நிகழும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அன்னைக்கு வந்து கொடுத்தாரு. அது கொஞ்சம் சுவாரஸ்யமான எண்ணமா இருந்தது பெருமானுடைய திருவருள். இதுல பாருங்க, ஒவ்வொரு உயிருக்கு ஏற்ப அந்தந்த உயிருக்கு கருணை நோக்கம் செலுத்தி கொண்டு இருக்கிறார். அதான் பாருங்க, போகம் புவனம் தேகம் கரணம் இது எல்லாமே நமக்கு பெருமான் கொடுக்கறான். ஆனா நாம என்ன நினைக்கிறோம், இதை நான் செய்தேன், இன்னைக்கு ஒண்ணும் கிடையாது, நம்ம இங்க இருந்து இன்னொரு ஊருக்கு போறோம், ஏன் மலேசியா போறோம்னு வைங்களேன், நான் போனேன் தெரியுமா மலேசியாக்கு அப்படின்னு சொல்றோம். பெருமான் கருணை இருந்தால் தான் போக முடியும் என்பதை நமக்கு இப்ப இந்த கோவிட் சுச்சுவேஷன் அழகா புரிய வச்சிருச்சு. யோசிச்சு பாருங்க, பக்கத்துல தான் இருக்கு, அப்படி போனாக்க அரை மணி நேரத்துல கிராஸ் பண்ணிடலாம், மலேசியா போயிடலாம். ஆனா போக முடியுதா? போக முடியறதில்லை. ஏன் அப்படின்னா பெருமானுடைய கருணை இருக்கணும். பெருமானுடைய கருணை இருந்தால்தான் இது நிகழும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதான் சொல்லிட்டு, யாகிலது தன்னை நீ என்று தவியாதே நெஞ்சமே நின்னையே கண்டு அருளில் நில். நீ என்ன பண்ணணும் தெரியுமா நெஞ்சமே, இது அனைத்தும் நான் செய்கின்றேன், நான் நுகர்கின்றேன், நான் பார்க்கிறேன், நான் பேசுறேன் அப்படிங்கிறத எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு இது பெருமானுடைய கருணை. நம்பி ஆரூரர் சொல்றாரு பாருங்க, காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. நானா கேட்டேன்? நீ தானே எல்லாத்தையும் செய்த, மாயத்தை காமிச்சது நீ, பிறவிய காமிச்சது நீ, நானா செய்தேன்? கிடையாது. அதனால காயத்தை காமிச்சதும் நீ, அதனால வந்த கண்ணையும் கொடுத்தது நீ, அதை இப்ப புடுங்கிக்கிட்டதும் நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெளிவு நம்ம அருளாளர்களுக்கு இருந்த அந்த தெளிவு நமக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் திருமுறைகளை படிக்கின்றோம். யோசிச்சு பாருங்க, இதுல ஏதாவது ஒன்று நம்ம உடல்ல இருக்கிற ஏதாவது ஒன்று நாம் கேட்டு நமக்கு வந்துதா அப்படின்னா இல்லை. இந்த கண்ணு வேணும், இந்த மூக்கு வேணும், இந்த வாய் வேணும்னு நாம கேட்டோமா? இல்ல, ஒண்ணும் கிடையாதுங்க. நம்ம குரல்ல இருந்து எதுவுமே நாம கேட்டு வந்தது கிடையாது, பெருமான் கொடுத்தது என்பதை மறந்துவிடக்கூடாது. அவன் கொடுத்த பிச்சை, இந்த பிச்சையை வாங்கி இருக்கிறோம் நாம அப்படின்னா அதுக்கு நன்றி கடப்பாடு நமக்கு இருக்குது அப்படின்னா இந்த கருவி கரணங்களால் நாம பெருமானுக்கு மட்டுமே நன்றி செலுத்த வேண்டும். இந்த உடலால் பெருமானுக்கு மட்டுமே சேவை செய்ய வேண்டும். இந்த குரலினால் பெருமானின் புகழை மட்டுமே பேசுவதற்கும் பாடுவதற்கும் பயன்படுத்த வேண்டும். இந்த மனத்தினை பெருமானுக்காகவே செலவு செய்ய வேண்டும். அப்படி செய்வதுதான் நன்றி கடப்பாடு என்று சொல்லப்படுவது. அதை தான் இங்க சொல்றாரு, நீ செய்த நீ செய்தன்னு உட்கார்ந்து அலையாதப்பா, நீ எதையுமே செய்யல, பெருமான் செய்விக்கின்றான். ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே. பெருமான் அடக்கணும்னு நினைச்சா ஒரே செகண்ட்ல அடக்கிடுவான், ஆட வைக்கணும்னு நினைச்சா ஆட வைப்பான். இது அனைத்தும் பெருமானுடைய கருணை, பெருமானுடைய செயல், பெருமானுடைய மிகப்பெரிய அருள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக பெருமானின் கருணை இருந்தால்தான் நாம் அவன் புகழை பாடவும் பேசவும் கூட முடியும், நினைக்கவும் முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதான் இங்க சொல்ல, கண்டு அருளில் நில் என்று உபதேசமாக நமக்கு குருமுதல்வர் சொல்லுகின்றார். என்ன பொருள்னா, பெருமானுடைய அருளில் அப்படியே இரு, அதை விட்டு வெளியில் வருவதற்கு எந்த ஒரு காலத்திலையும் பிரயத்தனம் எடுக்காதே. அப்படி எடுத்தால் மீண்டும் இந்த தனுகரண புவன போகத்தில் மாட்டிக்கொள்ளுவாய் என்று நமக்கு அறிவுரை சொல்லும் அற்புதமான ஒரு பாடல் இந்த 75வது பாடல். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.